Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பாசிப்பருப்பு, அதாவது சிறுபருப்பு, பைத்தம்பருப்பு மூணு பேர் இருக்குது இதில். இதை வச்சு வந்து இன்றைக்கி நான் புட்டு தாங்க செய்ய போகிறேன். இந்த பைத்தம்பருப்பை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் இந்த இது இதுதான் ஒரு இந்த பவுலில் தான் எடுத்தேன். இதில் தான் இப்போ வெல்லம் அளந்து வச்சுருக்கேன். இந்த பவுலில் ஒரு பவுல் எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சிங்க. இது நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இந்த பாருங்கள், இப்படி கையால் அப்படி நசுங்கினாலே இப்படி நசுங்குது பாருங்கள். அவ்வளோதான். இது நல்லா வந்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தலாம். பாசிப்பருப்பு ஒரு கப்பு. அதே வந்து பாசிப்பருப்பு எடுத்து அதே கப்பால் வெல்லம். வெல்லம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஸ்வீட் செஞ்சால் நான் உப்பு போடுவேன். அதனால் கொஞ்சோண்டு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல், ஏலக்காய் பொடி, முந்திரி பருப்பு, கொஞ்சமாக நெய். இந்த முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு இந்த நெய், அவ்வளோதாங்க. இதுக்கு தேவையான பொருள் அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து இந்த முந்திரி பருப்பை நெய்யில் நான் வறுத்துக்கிறேன். நெய்யை ஊற்றிக்கிறேன். இந்த முந்திரி பருப்பை வறுக்கிற அளவுக்கு நெய், அவ்வளோதான். முந்திரி பருப்பு போட்டு அவ்வளோதாங்க, வறுத்துட்டாங்க. எடுத்துடலாம். முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துட்டேன். அடுத்து வந்து இதை தண்ணியை எடுத்துட்டு இப்போ சுத்தமாக இல்லை தண்ணி இல்லாத அளவுக்கு தண்ணியை எடுத்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணியை எடுத்தாச்சு. பாருங்கள், மிக்சி ஜாரு. இந்த மிக்சியில் போட்டு இதை அரைச்சிடலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுருவோம். இந்த பாருங்கள், கொஞ்சமாக உப்பு. இதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணி ஊற்றி அரைக்கா அரைக்காதீங்க. கொஞ்சம் வந்து அப்படியே இதில் வேணும்னா தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் தண்ணி ஊற்றிங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். திக்காகவே அரைச்சிக்கலாம். இதை பாருங்கள், இந்த லெவலில் இருந்தால் போதும். தெரியுதா? ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்ப குறை குறைப்பாக இல்லாமல் இந்த லெவலில் இருந்தால் போதும். அதே மாதிரி நம்ம இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் அரைச்சிட்றேன். பாருங்கள், அரைச்சாச்சு. இப்படி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆகிடாமல் அரைச்சிருங்க. ஏன்னா தண்ணி கொஞ்சம் அதிகம் போயிட்டுனாலும் தொர தொரன்னு ஆகிடும். இந்த பாருங்கள், இட்லி தட்டில் வந்துட்டு நான் துணி போட்டு வச்சுருக்கேன். இதில் ஊற்றிடலாம். இட்லி மாதிரி எடுத்து இப்படி ஊற்றிடுங்க. நீங்கள் வந்துட்டு அந்த இட்லி பானை வச்சுருப்பீங்கள்ல, அது மாதிரி இருந்துச்சுன்னா குழி இல்லை அந்த ஓட்டை இல்லாமல் இட்லி பானை வச்சுருந்தீங்கன்னா அதில் எண்ணெய் தடவி, எண்ணெய் லைட்டாக தடவிட்டு அதில் இது மாதிரி ஊற்றிங்க, இட்லி மாதிரி ஊற்றிங்க. எல்லா மாவையும் இதிலே ஊற்றிடுவோம். அவ்வளோதான். இது இவ்வளோ தான் இருக்குது மாவு. இந்த பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. எல்லாத்தையும் ஊற்றிடுவோம். அவ்வளோதான். இந்த பாருங்கள், அஞ்சு இட்லி தான் ஊற்றிருக்கேன். மாவு அவ்வளோதான் இருந்துச்சு. இதுலேயும் காலி ஆகிட்டு இப்போ வந்துட்டு இட்லி பானையில் வச்சு இதை வந்து ஒரு இட்லி வேக வைக்கிற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டு வந்துடலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. இதை வச்சிடலாம்.
அவ்வளோதான். அப்படியே மூடி வச்சிடலாம். இட்லி வேகிற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இந்த வந்து முந்திரி பருப்பு வறுத்தோம்ல, அதில் கொஞ்சமாக நெய் அதில் இருக்குது. வெல்லத்தை வந்து கரைச்சிக்கலாம். ஒரு கப்பு பாசிப்பயிறு, ஒரு கப்பு வெல்லம் அளவு. உங்களுக்கு இனிப்பு கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் முக்கால் போட்டுக்கலாம், இல்லை அரை போட்டுக்கலாம். நான் வந்துட்டு ஒன்று போட்டிருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இது வந்து கரைச்சிட்டு வடிகட்டுறதுக்கு தான், மண் இருக்கும். ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இது அப்படியே வந்துட்டு இது கரையட்டும். கரைஞ்சோன்னா வடிகட்டிக்கலாம். ஏன்னா மண் கல்லெல்லாம் இருக்கும் வெல்லத்தில், அதனால தான். இல்லை உங்களுக்கு நாட்டு சர்க்கரை போடுற மாதிரி இருந்தால் நாட்டு சர்க்கரையை நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம். கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சிச்சு. வடிகட்டிடலாம். வெல்லத்தை வடிகட்டிடலாம். இங்கே பாருங்கள், மண் தூசி. ஓகே, வடிகட்டி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சிங்க. இல்லை நீங்கள் குச்சி இது மாதிரி ஏதாவது இருந்ததுனாக்கா வச்சிங்க. இப்படி குத்தி பார்ப்போம். பாருங்கள், மாவு எதுவும் ஒட்டலை. மாவு இது மாதிரி இப்படி குத்தி பார்க்கும்போது மாவு உங்களுக்கு வந்துட்டு இதில் ஒட்டி இருந்துச்சுன்னா மாவு உள்ளே இருக்குன்னு அர்த்தம். இல்லை, மாவு ஒட்டலை. வந்துருச்சு, நல்லா வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இட்லியை கொட்டுற மாதிரி தான் ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இட்லி தட்டை எடுத்தாச்சு வெளியில். இப்போ இதில் கொட்டிடலாம். இட்லி கொட்டுற மாதிரி இங்கே பாருங்கள், இட்லி சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்துட்டு இதை வந்து நம்ம நுணுக்கணும். அதை இது மாதிரி உதுத்து விடணும். இதை கையால் உங்களுக்கு வந்து உதுத்து விடுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரே சீராக உதுத்து விட முடியாது. அதனால் நம்ம மிக்சியில் போட்டு இதை அப்படியே ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு அப்படி எடுத்தோம்னாக்கா நல்லா பொல பொலன்னு ஆகிடும். அதுக்கு வந்து வந்து இதை நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இது மாதிரி துண்டு துண்டாக இந்த பாருங்க, இந்த கத்தியை வச்சுக்கிட்டு அப்படியே துண்டு துண்டாக நறுக்கிட்டேன். இதை எடுத்து இதில் போட்டு மிக்சியில் போட்டு அப்படியே அரைச்சோம்னா நுணுங்கிடும். நுணுக்கிட்டு வந்துடுறேன். அப்படியே பொல பொலன்னு. இங்கே பாருங்கள், ஒரே இதாக நுணுக்கியாச்சு. அவ்வளோதான். இப்போ அடுத்து ஏலக்காய் பொடி போட்டுருவோம். இது ஏலக்காய் பொடினா இவ்வளோ போடுறேன்னு பார்க்காதீங்க. இது சர்க்கரையை போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். வெள்ளை சர்க்கரையை போட்டு ஏலக்காய் நுணுக்கி வச்சுருக்கேன். அதனால தான். தேங்காய் பூ தேங்காய் பூ உங்களுக்கு அளவு கொஞ்சமாக போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லை நிறையா போடுற மாதிரி இருந்தாலும் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு வறுத்தது. இப்போ இந்த வெள்ளைப்பாகு கரைச்சி வச்சுருந்தோம்ல, அது நீங்கள் ஸ்பூனால் கூட கலக்கலாம், இல்லை கையால் அப்படியே கலந்து விட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் நல்லா வந்துட்டு உங்களுக்கு இதாகிடும்.
அவ்வளோதான், புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், புட்டு ரெடி. சூப்பராக இருக்கும் இது. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்து இது. அவ்வளோதாங்க. நுணுக்கணும்ல, அதுலேயும் ஒன்று ஒன்று வந்துட்டு அடியில் உள்ளதெல்லாம் கொஞ்சம் நுணுங்காமல் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சுங்க புட்டு. இதில் நீங்கள் நாட்டு சக்கரை போடுறதுனாலும் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு பாசிப்பருப்பு புட்டு ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, பாசிப்பருப்பு புட்டு ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் சாப்பிட்றீங்களா? வாங்க எங்கள் வீட்டுக்கு, நான் டிசைன் டிசைனாக உங்களுக்கு இந்த மாதிரி புட்டெல்லாம் தயார் பண்ணி தரேன், சாப்பிட்லாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பிட்டு பார்க்குறேன். ம் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இனிப்பு வந்து உங்களுக்கு நீங்கள் வேணால் முக்கால் கப்பு போட்டுங்க, ஒரு கப்பு கரெக்டாக இருக்குது இதுக்கு. ஏன்னா வெந்ததுக்கப்புறம் நிறையா வந்துடும் இது. ஒரு கப்பு கரெக்டாக இருக்குது. ஓகேங்க, நீங்களும் இதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.